அருமையான ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த சாயந்தரம் வேளையிலே தேவன் இந்த லைவில் உங்களை கூட்டி சேர்த்த கிருபைகளுக்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்கள் இல்லங்களில் நீங்கள் லைவிலா இருக்கிறதான இடங்களில் சற்று நேரம் தியானித்து, கண்களை மூடி தியானித்து, இருதயங்களை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து நாம் சற்று நேரம் தேவனுடைய பாதத்தில் தேவனோடு உறவாட, வேதாகமத்தை வாசிக்க, ஜெபிக்க தேவன் கிருபை தரும்படியாக தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். வேதாகமத்தில் நாம் காண காண்கிறோம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காத்தருளுவாராக என்று. ஆமேன். நிச்சயமாக அந்த தேவன் நம்மை காத்து நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்திக்க அவர் வல்லவராயிருக்கிறார். தேவனுடைய பாதத்தில் சற்று நேரம் நாம் நம்முடைய தேவைகளை சொல்லி நினைத்து ஜெபித்து அதிலிருந்து விடுதலையை அனுபவிக்க தேவன் கிருபை செய்வாராக. வேதத்தில் நாம் காண்கிறோம், எண்ணாகமம் அதனுடைய ஆறாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், அதனுடைய இருபத்தி நான்காவது வசனத்தில், கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவார் என்று. கர்த்தர் அவருடைய முகத்தை உன்மேல் பிரகாச பண்ணி பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையாயிருக்க கடவர் என்று. இந்த வசனத்தில் தேவன் நம்மோடு சொல்லுகிறார், அவர் நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். அவருடைய முகத்தை நம்மேல் பிரகாசிக்க பண்ணி நம்மேல் கிருபையாயிருக்க கடவர். அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கம், அவருடைய தயவு, இதெல்லாம் அவர் நம்மேல் ஊற்ற அவர் தயாராக இருக்கிறார். நிச்சயமாக நம்முடைய இருதயத்தை நாம் தேவனிடத்தில் கொடுப்போமே ஆனால் நிச்சயமாக தேவன் நம் நம்மை காக்க வல்லவராக இருக்கிறார். இந்த தேவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி சொன்னாலும் எவ்வளவு நன்றி சொன்னாலும் இந்த தீராத அன்பு, அன்பான தேவன் நமக்கு கிடைத்த கிருபைகளுக்காக நாம் தேவனை துதிப்போம். தேவன் செய்கிறதான செய்ததான நன்மைகள் இதையெல்லாம் நாம் நினைத்து பார்ப்போம். கடந்த நாட்களில் தேவன் நமக்கு செய்த அற்புதங்கள் அநேகம் அநேகம் அநேகம். அதையெல்லாம் நாம் நினைத்து பார்த்து இன்று நாம் உயிரோடு இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை மாத்திரமே. நிச்சயமாக நாம் உயிரோடு இருப்பது அவருடைய சுத்த கிருபை மாத்திரமே. எத்தனை நாட்களில் எத்தனை இடங்களில் சத்ருவினுடைய கிரியைகளிலிருந்தெல்லாம் நம்மை விடுவித்து அவர் காத்து வழிநடத்தி நம்முடைய தேவைகளை எல்லாம் சந்தித்து இம்மட்டுமாய் நம்மை உயிரோடு நிறுத்தின கிருபைகளுக்காக அந்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். நிச்சயமாக அந்த தேவன் செய்த அற்புதங்கள் கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு எட்டாத அநேக காரியங்களை அவர் நமக்காக செய்த கிருபைகளுக்காக அவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. சற்று நேரம் நாம் ஜெபிப்போம். ஜெபிக்க நம்முடைய தேவைகளை எல்லாம் நாம் தேவனிடத்தில் சொல்லி ஒவ்வொரு காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவதாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக நாம் ஜெபிப்போம். வேதம் சொல்லுகிறது போல கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எண்ணாகமத்தில் காண்பது போல கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காத்தருளுவாராக என்று. அதே போல் தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து நம்மை காத்தருள வல்லவராயிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உமது பாதத்தில் கடந்து வருகிறோம் ஐயா, உமது பாதத்தில் கடந்து வருகிறோம் அப்பா. அப்பா பரலோக பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று எங்கள் வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் உமது ஆசீர்வாதம் பொழிய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. இயேசப்பா, எங்களுடைய ஆன்மாவை நீர் ஆசீர்வதியும், உம்மோடு நெருக்கமாக நடக்க நீர் கிருபை தாரும் அப்பா. நாங்கள் வாசித்தது போல் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காத்தருள்வாராக என்று எங்களுடைய உடலை ஆசீர்வதியுங்கள். எந்த நோயும் எங்களை தொடாதபடி காக்கும். எங்களுடைய ஆரோக்கியத்தை ஆசீர்வதியுங்கள் அப்பா. உமது காயங்களினால் நான் சுகமடைந்தேன்.
வேதம் சொல்லுகிறது போல உம்முடைய காயங்கள்னால் நாங்கள் சுகமடைய நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதியுங்கள். எங்கள் இல்லத்தில் சமாதானம் நிலைத்திருக்கட்டும் ஐயா. அன்பும் அப்பா ஒன்றுபட்ட மனநிலை குடும்பத்திற்குள் காணப்பட நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். எங்கள் வேலைகள், தொழில், கல்வி அனைத்தையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் கையின் கிரியைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, வேதத்தில் நீ சொன்னது போல உங்கள் கையினுடைய எல்லா கிரியைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருந்தபடினால் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கிற கிரு ஆசீர்வதிக்கிறதுனால் ஆண்டவரே எங்களுடைய கையின் கிரியைகளை எல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நிதிகளை, நெருக்கடிகளை இதிலிருந்தெல்லாம் அப்பா நீர் காக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நெருக்கடியான அனுபவங்கள், கடன் பாரங்கள், பற்றாக்குறை எல்லாம் நீங்கி போகட்டும். தேவையான அனைத்தையும் தந்து நிறைவாக்கும். எங்களுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நம்பிக்கையுடனும் சமாதானத்துடனும் காண நீர் உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையை அப்பா நீர் ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, உமது கிருபையும் தயவும் இரக்கமும் எங்கள் வாழ்க்கையை சுற்றி கொள்ளட்டும், எங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொள்ளட்டும். நாங்கள் செல்லுகிறதான இடங்களிலெல்லாம் உமது ஆசீர்வாதம் எங்களோடு கூட வரும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா, ஜெபிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவர். அப்பா, உமது கிருபை, உமது இரக்கம், உமது தயை இதெல்லாம் அப்பா எங்களோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரலோகத்தின் பிதாவே, உம்மை நன்றியோடு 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 துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையில் ஆண்டவரே லைவில் கடந்து வருகிறதான ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, பாரத்தோடு வேதனையோடு இருக்கிறவர்களுக்கு ஆண்டவரே ஆண்டவரே அவர்களை நீர் கூட்டி சேர்க்கும்படியாக செபிக்கிறோம். அவரோடு அவர்களோடு நீர் பேசும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களோடு நீர் பேசும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே நீர் பேசும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பேசும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பேசும்படியாக செபிக்கிறோம் ஐயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நல்ல சுக பலம் ஆண்டவரே, ஆரோக்கியம் ஆண்டவரே, உடல் ஆண்டவரே ஆரோக்கியம் எல்லாம் நீர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. இல்லங்களில் சமாதானம் நிலைத்திருக்கட்டும் அப்பா. ஆண்டவரே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே ஆண்டவரே அன்பும் ஒற்றுமையும் ஆண்டவரே ஆண்டவரே நிலைத்திருக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, குடும்பத்தில் ஆண்டவரே ஆண்டவரே விலகி காண்கிறதான ஆண்டவரே இந்த உலகத்தின் ஆசாபாசங்கள் மற்றும் இச்சைகளுக்கு அடிமையாக இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை ஆண்டவரே நீர் மீட்டெடுக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே செய்கிறதான வேலைகள், தொழில்கள், படிப்புகள், கல்விகள் அனைத்தும் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே வேலையில் ஆண்டவரே ஒரு விருப்தி ஆண்டவரே, ஒரு ஆண்டவரே வேலையில் ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. வேலையை நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஆண்டவரே புதிய வாய்ப்புகளை ஆண்டவரே சிலருக்காக நீர் திறக்க போகிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாக செபிக்கிறோம். ஷாபா நபல பல ரிகல் கனபரபல குடாலப சந்த பிரௌ டீக்கா மானா ரிக்கா பரபல இயேசுவின் ரத்தத்தாலும் வசனத்தாலும் ஜெயமெடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. தடைகள் எல்லாம் தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. தடைகள் எல்லாம் மாறி போகும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே வேலைக்காக காத்திருக்கிறதான பிள்ளைகள் ஆண்டவரே, இன்டர்வியூ அட்டன் பண்றதான சகோதர சகோதரிகளை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு ஆண்டவரே நல்ல வேலைகளை நல்ல வாய்ப்புகளை ஆண்டவரே நீர் ஆயத்தப்படுத்தி கொடுக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இன்டர்வியூவில் ஜெயிப்பதற்கான ஆண்டவரே வழிவாசலை நீர் திறந்து கொடுக்கும்படியாக செபிக்கிறோம். நல்ல ஞானம் நல்ல புத்தி கொடுக்கும்படியாக செபிக்கிறோம் அப்பா. கடன் பாரங்களுக்குள் இருக்கிறதான பிள்ளைகளை உமது கரங்களில் தருகிறோம் ஆண்டவரே. அந்த பாரத்திலிருந்து எல்லாம் விடுவிக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே நிதி நெருக்கடிகளில் இருந்தெல்லாம் விடி விடுவித்த ஆண்டவரே அவர்களுக்கு போதுமான நன்மை போதுமான வருமானத்தை நீர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தடைகள் எல்லாம் மாறிப்போவதாக, தடைகள் எல்லாம் மாறிப்போவதாக, தடைகள் எல்லாம் மாறிப்போவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் அப்பா. அப்பா குடும்பத்தில் ஆண்டவரே ஒரு சமாதானம் உண்டாவதாக ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஒரு தேவனுடைய சந்தோஷம், தெய்வீக சந்தோஷம், தேவ சந்தோஷம், தேவ சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. சத்ருவனுடைய கிரியைகள், சத்ருவனுடைய போராட்டங்கள், சத்ருவனுடைய அந்தகார மண்டலத்தினுடைய ஆண்டவரே கனிகள் ஆண்டவரே கன்னிகள் எல்லாம் மாறி போகட்டும் ஆண்டவரே. ஆபத்துகள் எதுவும் நடமாக நடக்காத வண்ணம் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை எல்லாம் நீர் காக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பதுங்கி இருக்கிறதான சில சத்ருவனுடைய ஆண்டவரே தந்திரங்கள் கண்ணிகள் இருந்து எல்லாம் விலக்கி காக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. சகோதர சகோதரிகளை எல்லாம் நீர் விலக்கி காக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகள் சகோதர சகோதரி உம்மை ஆராதிக்கிற, உம்மை நோக்கி பார்க்கிற, உம்மை துதிக்கிறதான ஆண்டவரே எங்கள் சகோதர சகோதரி எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போக நீர் அனுமதிக்க கூடாது அப்பா. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் அப்பா. அப்பா பிள்ளைகளுடைய பயம் மாறட்டும் ஆண்டவரே. மன அமைதி திரும்பட்டும் ஆண்டவரே. பயங்கள் மாறி ஆண்டவரே ஒரு மன அமைதி ஆண்டவரே உண்டாவதாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. எதிர்காலத்தை குறித்ததான பயம் ஆண்டவரே, கடனை குறித்ததான பயம் ஆண்டவரே, இஎம்ஐகளை குறித்ததான பயம் ஆண்டவரே, ஆண்டவரே வியாதியை குறித்ததான பயம் ஆண்டவரே, என்ன செய்வோம் ஏது செய்வோம் என்று இருக்கிறதான ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உமது கரங்கள் தருகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 அப்பா. பரிசுத்தரே நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா. நீர் ஆண்டவரே அவர்களை எல்லாம் விடுவித்து காத்தருளும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ஆண்டவரே இன்று இரவில் ஆண்டவரே லைவில் கடந்து வரும்போது ஆண்டவரே அநேகரை நீர் கூட்டி சேர்க்கும்படியாக செபிக்கிறோம். தடைகள் எல்லாம் மாறி போவதாக இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம். ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, ஆமென் ஆமென் ஆமென். இன்று இரவு பத்து மணிக்கு ஒன்பது முப்பது மணிக்கு லைவ் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன்.